இன்னைக்கு நீங்க விசிட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, உள்ளுக்குள்ளார இருக்கிறவங்க என்ன எப்படி இருக்காங்க சார்?
சார் கொஞ்சம் கையை.
உங்களுடைய
நான் பார்த்தது ரெண்டு மூணு பேர் ஸ்டேபிளாக இருந்து ரெக்கவர் ஆகியிருக்கவங்க டாக்டர்ஸ் காமிச்சாங்க. இன்னும் எனக்கு வந்து தகவல் ஒரு இருபது பேர்கிட்ட வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்கிறது தான் இங்கே உள்ள பொதுமக்களும் மற்றவர்களும் சொல்கிற தகவல். இதுவரை ஐம்பத்தி ஏழு பேர் இறந்திருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இன்னும் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பேர்கிட்ட இன்னும் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. அவங்க எல்லாம் பூரண குணமடைந்து உடல் நலத்தோடு திரும்பணும்னு நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இந்த கள்ளச்சாராய சாவுக்கு முழு காரணம், ஏன்னா நான் ரெண்டு மூணு நாளாக விசாரிச்சு தான் இன்னைக்கு வர்றேன். இங்கே எங்கள் பால்ராஜ் இங்கே கள்ளக்குறிச்சியில் கமிஷனராக உள்ளவர், மூன்று முறை மூன்றாவது முறை கமிஷனராக உள்ளவர். அவர்கிட்ட நான் தொடர்ந்து சம்பந்தமாக கேட்டுட்டு இருக்கேன். அது மாதிரி நகர செயலாளர், எங்கள் மாவட்ட செயலாளர் கோபி மணியன் இவர்களோட, அது மாத்திரம் இல்லாமல் எங்களுடைய பொருளாளர் எஸ்கே செல்வம்லாம் எங்கள் தொடர்பில் இருக்காங்க, வந்து போகிறாங்க. நான் கேட்ட வரைக்கும் இது ஆட்சியாளர்களின் என்ன சொல்ல ஃபெயிலியர் தான், அது இந்த கவர்மெண்ட் ஃபெயிலியர். இது அதற்கு முழு காரணம் இங்க ஆளுங்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதற்கு பொறுப்பு ஏற்றிருக்கின்ற அமைச்சர், இவர்கள் தான் காரணங்கிறது கிளியரா தெரியுது. இதுல இன்னொரு பெரிய வருத்தத்தக்க விஷயம் என்னன்னா, இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடியே இந்த கள்ளச்சாராய வியாபாரம் நடந்துட்டு இருந்திருக்கு. இது எப்படி உளவுத்துறை மூலம் மூலம் முதல்வருக்கு போய் சேர்ந்துச்சா, முதல்வர் கவனத்திற்கு போனதா, இல்லை முதல்வர் தெரிந்தும் கண்டுகொள்ளாம விட்டாரா, இல்லை அவரால் கண்டிக்க முடியவில்லை. ஏன்னா முதல்வர் பல முறை பொதுவெளியில புலம்பியதெல்லாம் நான் தொலைக்காட்சியிலே பார்த்துருக்கோம். டெய்லி தூங்கி எந்திரிச்சா என்னால் நிம்மதியா தூங்க முடியல, காரணம் என்ன நடக்குது, கட்சி நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அவர்கள் நடவடிக்கை எனக்கு பயத்தை தருதுன்னு அவரே சொல்லியிருக்கார். இதற்கு இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கும் அன்னைக்கு கூட பார்த்தோம், மாவட்ட கலெக்டர் அப்படியெல்லாம் பேட்டி கொடுத்தது. இதெல்லாம் பார்க்குறப்ப ஆளுங்கட்சியுடைய தலையீடு, அவர்களுடைய அராஜகம் அது இந்த பகுதியில் மிகவும் அதிகமாக இருக்கிறது தான் பொதுமக்கள்கிட்ட நம்ம விசாரிக்கிற வரைக்கும் தெரிய வருகிறது. இங்க சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள், திமுக நிர்வாகிகளாக இருப்பவர்கள், இவர்கள்தான் இது போன்ற ஐம்பத்தி ஏழு உயிர்கள் இதுவரை போனதற்கு முழு காரணம். காவல்துறை செயல்பட விடாமல் அவர்களை தடுத்து வைத்திருந்தது இந்த திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் தான். அதனால முதலமைச்சர் இதற்கெல்லாம் பொறுப்பேற்று காரணங்கள் சொல்லாமல், அப்பொழுது இப்படி நடந்தது இப்படி நடந்ததுலாம் சொல்லாம, இனியாவது தமிழ்நாட்டில் இது போன்ற கள்ளச்சாராய சாவுகள் நடக்காமல் அவர் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற வரைக்காவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டில் உள்ள அனைவரின் கோரிக்கை. இதுக்கு முதலமைச்சரும் அந்த துறையின் அமைச்சர் திரு முத்துசாமி அவர்களும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும், ஒத்துக்கொள்ள வேண்டும். இங்கே தவறான அவர்களுடைய கட்சிக்காரர்களின் செயல்பாடுகள் தான், அதிகார துஷ்பிரயோகம், அடாவடித்தனங்கள் தான் இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு காரணம். காவல்துறை செயல்பட விடாமல் அவர்கள் தடுக்கப்பட்டதாகத்தான் பொதுமக்கள் என்னிடம் சொல்கிறார்கள். அதனாலதான் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல அந்த சாராயம் அந்த எழுபது வருடங்களை எழுபது கேஸுக்கு மேலே வாங்கினவரை தொடர்ந்து அவர் இதே சாராயம் காய்க்கிறது, அது விற்பது, இந்த தொழிலில் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஆளுங்கட்சி தான். இதை முதல்வர் பூசி மழுப்பாமல் ஒத்துக்கொண்டு இதை மறைக்காமல் இனியாவது இது போன்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடக்காம அவர் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை.